அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மைக்காக பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் தமிழக அரசு வெளியிட்டு வரும் நிலையில் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்புகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக பொதுமக்கள் பயன்பெற்று வருகின்றனர். தற்போது வெயில் காலம் தொடங்கிவிட்டதால் கார்டுதாரர்களை தேவையில்லாமல் வெயிலில் அலைக்கழிக்க கூடாது என்று ரேஷன் கடைகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டுதாரர்களை அலைக்கழிக்காமல் ஒரே தவணையில் அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்றும் அதற்கேற்றவாறு கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்புமாறும் நுகர்பொருள் வாணிப கழகத்திடம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு தற்போது விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய 45,509 புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகின்றன. அவர்கள் அனைவரின் மொபைல் போன் எண்ணுக்கு SMS அனுப்பப்பட்டு உள்ளது. இவர்கள் புதிய ரேஷன் கார்டுகளை வட்ட வழங்கல் அலுவலகங்களுக்கு நேரில் சென்றோ தங்கள் குடும்ப உறுப்பினரை அனுப்பியோ பெற்றுக் கொள்ளலாம். ரேஷன் கார்டு எண்ணை கடை ஊழியர்களிடம் தெரிவித்து விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பின் கடையில் ரேஷன் பொருட்களை கார்டுதாரர்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மகளிர் உரிமை தொகைக்காக கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக சுமார் 7 லட்சம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்க முடியும். எனவே புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் அவர்களுக்கு கண்டிப்பாக உரிமை தொகை வழங்கப்படும் என்றும் இதற்கான அறிவிப்பு விரைவில் அரசு அறிவிக்கும் என அரசு துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.